அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பதவிக்கு வந்த பிறகு, அமெரிக்க அதிபராக அவர் வந்து பதவி ஏற்ற பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல பல அதிரடியான நடவடிக்கைகள், அதாவது அமெரிக்காவுக்கு தன்னுடைய சொந்த நாட்டுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கக்கூடிய நடவடிக்கைகள் பூரா வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக எடுத்துக்கிட்டு வராரு. அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது அமெரிக்காவினுடைய வாய்ப்புகளை மற்ற நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா தட்டி பறிக்கிறது. அதுலேயும் குறிப்பாக India வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவினுடைய வாய்ப்புகளை பூரா வந்து India பெற்றுக்கொண்டு அது பெரிய அளவில் வளர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லி மற்ற நாடுகள் மற்ற நாட்டிலேருந்து அமெரிக்காவுக்கு முதல்ல அவர் பண்ண நடவடிக்கை, அமெரிக்காவுக்கு சட்டத்திற்கு புறம்பாக குடியேறிய மக்கள் எல்லாரையும் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வெளியேற்றினாங்க. அதுலேயும் இந்தியாவிலையும் கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சம் பேரும் என்னமோ நாடு கடத்தினாங்க. அமெரிக்க இராணுவ விமானத்திலேயே வந்து இங்கே இந்தியாவில் வந்து நாடு கட நாடு கடத்திட்டு பண்ணாங்க. அந்த மாதிரி அது மாதிரி பல அதிரடியான நடவடிக்கைகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு அமெரிக்கா நிறைய வரி செலுத்துது, அதனால் India வளர்ச்சி அடையுது. ஆனால் அவங்களுக்கு நாம் வந்து வரி கம்மியாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், வரியையும் அதிகப்படுத்தினார். ஐம்பது சதவீத வரி, அதாவது இன்க்ளூடிங் பெனால்ட்டி டேக்ஸ், இருபத்தஞ்சி சதவீத வரியோட இருபத்தைந்து சதவீதம், மேலும் இப்போ அபராத வரியோட ஐம்பது சதவீத வரியை வந்து என்ன பண்ணார், ட்ரம்ப் விதித்தார். இங்கே இந்திய பொருளாதாரத்தில் ஓரளவு ஆட்டம் கண்டிருக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த நடவடிக்கையாக ஹெச் ஒன் பி விசா, அதாவது மற்ற நாடுகள்லேருந்து அமெரிக்காவுக்கு பணி நிமித்தமாக போகக்கூடிய நபர்கள் அமெரிக்காவுக்கு வேலை விஷயமாக H one B visa apply பண்ணால் தான் அங்கே வந்து வேலையில் இருக்க முடியும், வேலை கிடைக்கும். ஆனால் H one B visa apply பண்ணி அது கிடச்சதுனா தான் அங்கே வந்து வேலை செய்ய முடியும். அந்த ஹெச் ஒன் பி விசாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் டாலர் அவர் வந்து நியமிச்சிருக்கார். அதாவது ஒரு லட்சம் டாலர் கட்டினா தான் அம அமெரிக்காவுக்கு செலுத்தினா தான் ஹெச் ஒன் பி விசா வந்து ரிலீஸ் ஆகும். ஒரு லட்சம் டாலர்னால் இந்திய ரூபாய் மதிப்பில் எவ்வளவு அப்படிங்கிறது நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு டாலருக்கு இந்திய ரூபாய் மதிப்பில் எண்பத்தெட்டு ரூபா. அப்போது ஒரு லட்சம் டாலர்னால் கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் அமெரிக்காவுக்கு செலுத்தினாதான் ஹெச் ஒன் பி விசா பணி விசா வந்து கிடைக்கும். அங்கே பணி செய்யக்கூடிய விசா வந்து கிடைக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த விசா வந்து ஊழியர்களை மற்ற நாடுகள்லேருந்து ப எடுக்கக்கூடிய அந்த நிறுவனமே வந்து அமெரிக்காவுக்கு செலுத்தும். ஆனால் ஒரு லட்சம் டாலர் அப்படிங்கும்போது அந்த நிறுவனம் எப்படி செலுத்தும்? அப்படிங்கும்போது மற்ற நாடுகள்லேருந்து எப்படி வேலைக்கு ஆள் எடுப்பாங்க? ஒரு லட்சம் டாலரை செலுத்தி அங்கே மற்ற நாடுகள்லேருந்து அந்த கம்பெனி வேலைக்கு எடுக்குமா? அப்படி எத்தனை பேர் எடுப்பாங்க? ஒருத்தர் ரெண்டு பேருன்னா ஓகே, எத்தனை பேர் எடுப்பாங்க? அப்போது மற்ற நாடுகள் நாடுகளில் உள்ள நபர்களுக்கு அமெரிக்காவில் வேலை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறையும், பெருமளவு குறையும். இதுதான் வந்து ட்ரம்ப்பினுடைய எதிர்பார்ப்பு. அமெரிக்க மக்களுடைய வாய்ப்புகளை மற்ற நாடுகளில் உள்ளவங்க தட்டி பறிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான் வந்து பெரிய அளவில் இந்த மாதிரிலாம் அவர் வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு வராரு. இதன் மூலம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்னா பல திறமையான, அதுலேயும் முக்கியமாக இந்திய மக்கள், திறமை மிக்க இந்திய மக்கள் அமெரிக்காவில் போய் குடியமர்ந்ததுனால தான் இன்றைக்கி India வந்து இன்றைக்கி அமெரிக்கா வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதனால தான் வந்து அமெரிக்கா இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் பவர் நாடாக இருக்குது. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான அதிரடி நடவடிக்கைகள்னால, இந்தியாவுக்கு எதிராக எடுக்கக்கூடிய இந்த மாதிரியான நடவடிக்கைகள்னால பெரிய அளவில் அமெரிக்காவில் போய் வேலை செய்யக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை பெருமளவு குறையும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுடைய திறமைகளை அமெரிக்காவில் போய் காட்டுறது பதிலாக சொந்த நாட்டிலேயே வந்து காட்டுவாங்க. காட்டுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நாட்டினுடைய வளர்ச்சி மேலும் அதிகரிக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு லட்சம் டாலர் கட்டி எப்படி போவாங்க? அந்த கம்பெனி என்ன பண்ணுவாங்க, நீங்களே கட்டிட்டு வேணாம் வாங்க அப்படின்னுவாங்க. எப்படி கட்ட முடியும்? எண்பத்தெட்டு லட்சம் ரூபா கொடுத்து ஒருத்தன் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போய் வேலை செய்கிறதுக்கு பதிலாக இங்கேயே அந்த எண்பத்தெட்டு லட்சம் ரூபாயை இன்வெஸ்ட் பண்ணி அவன் வந்து திறமையாக வே அவன் திறமையை காட்டினோன்னா இங்கேயே அவன் பல மடங்கு சம்பாதிச்சுட்டு போயிடுவான் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போது வந்து என்னன்னா, அமெரிக்காவுக்கு போய் திறமையை காட்டக்கூடிய பதிலாக இந்திய நாட்டிலேயே வந்து அவங்களுடைய திறமையை காட்டி பல லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் பெருகும். அப்போ அமெரிக்கா ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய வளர்ச்சிக்கு தானே ஆப்பு வச்சுக்கணும். இதுதான் விஷயம். அமெரிக்க அதிபர் வந்து பார்த்திங்கன்னா தனக்குத்தானே வேறு ஏதோ அமெரிக்காவுக்கு நல்லதா நல்லது செய்கிறதா நினச்சி தனக்குத்தானே ஆப்பு வச்சுக்கக்கூடிய நிலைமை தான் பல விதத்தில் இன்றைக்கி நிறைய விதத்தில் இந்தியாவுக்கு டேக்ஸ் விதித்ததுலேருந்து பல நடவடிக்கைகள் இந்தியாவுக்கு எதிராக மற்ற நாடுகளுக்கு எதிராகவும் அவர் எடுத்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவுக்கு அவர் தனக்குத்தானே வச்சுக்கக்கூடிய ஆப்பு. அதுதான் வந்து இன்றைக்கி இதோடைய இம்பேக்டு இன்னும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக வந்து தெரிய வரும். இன்னும் பார்த்திங்கன்னா அந்த விசா வந்து ரினியூவல் பண்ண வேண்டியிருக்கும். அப்படிங்கும்போது அப்படிங்கும்போது அமெரிக்காவில் இப்போ ஏற்கனவே வேலை செய்துட்டு வரவங்க என்ன பண்ணுவாங்க, யோசிப்பாங்க. யோசித்து எதுக்கு வம்பு, அமெரிக்காவில் அவ்வளோ பணம் செலவழி பண்ணி நம்ம வந்து இது பண்ணிகிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அங்கேயே நம்ம வந்து இது இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு திரும்பி வரக்கூடிய அவங்கவுங்க சொந்த நாடுகளுக்கு திரும்பக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா கொஞ்ச நாள்லேயே ஃபியூஸ் போன பல்பு மாதிரி ஆகிடும். அதுதான் நடக்கும். பல்பு ஃபியூஸ் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் பண்ணணும், தூக்கி போட்டுற வேண்டியதான் அது. அந்த மாதிரியான நிலைமை தான் அமெரிக்காவுக்கு வரப்போகுது இன்னும் கொஞ்ச நாளில். கண்டிப்பாக இதை வந்து அவர் வாபஸ்லாம் வாங்காமல் இதை அப்படியே வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஸ்டபனாக அதுலேயே இருந்தார் அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே அமெரிக்காவுடைய சூப்பர் பவர் அப்படிங்கிறது ஃபியூஸ் போன பல்பு மாதிரி ஆகிடும். ஜோஹோ அப்படிங்கிற ஒரு ஐடி கம்பெனியுடைய நிறுவனர் திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்களே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பயத்தில் வாழாதீங்க, அமெரிக்காவில் தாயகத்துக்கு திரும்புங்க, இந்தியாவுக்கு வந்துடுங்க, உங்களுடைய திறமைக்கு வாய்ப்புகள் இங்கே நிறைய கொட்டி கிடக்குது, உங்களுடைய திறமையை அங்கே காட்டுறது போல் இங்கே காட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அமெரிக்காவில் கிடைக்கிறத விட பல மடங்கு இங்கே உங்களுக்கு கிடைக்கும், வாய்ப்புகளும் பணமும் புகழும் கிடைக்கும். அஞ்சு வருஷம் நீங்கள் அதிகபட்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா போதும். அதே அமெரிக்காவில் உங்க நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி இங்கே இருக்கலாம். ஃபைவ் இயர்ஸ் மட்டும் கஷ்டப்பட்டீங்கன்னா போதும், கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் இங்கே நிறைய கொட்டி கிடக்குன்னு சொல்லி ஸ்ரீதர் வேம்பு அவர்களும் சொல்லியிருக்காரு. படிப்படியாக அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அவர் கையெழுத்து போட்டார் ட்ரம்ப்பு அந்த இதில் அடுத்தடுத்து நிறைய பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி கண்டிப்பாக அவங்களுடைய சஜஷன்ஸு ஐடியாஸு எல்லாத்தையும் வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. நிறைய பேர்கள் திரும்பவும் அவங்கவுங்க தாயகத்துக்கு திரும்பக்கூடிய நிலைமை உருவாகும். ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு லைட்டு வந்து பளிச்சுன்னு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வீக் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அப்படியே மின்னும் மினுக்கும்.
கிளிக் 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 அப்படிங்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு நாளைக்கு டப்புன்னு போயிடும், மொத்தமாக முடிஞ்சு போச்சு சோலி. அது மாதிரி தான் அமெரிக்காவை அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுக்கு ட்ரம்ப் டொனால்டு ட்ரம்ப்பு அதிபராக இருக்கிறது அமெரிக்காவுக்கு வளர்ச்சிக்காகவோ இல்லையோ அப்படிங்கிறத அவர் நினச்சிக்கிட்டு அமெரிக்காவை மொத்தமாக சோழியை முடிக்கிறதுக்கு தான் அவர் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இவ அவர் வந்து களம் இறங்கியிருக்கிறாரு. இதே மாதிரி நடவடிக்கைகளை அவரை வந்து நிறைய எடுக்கணும் அப்படின்னு அவருக்கு வாழ்த்துக்களை சொல்கிறோம். அமெரிக்காவை சீக்கிரமாக அவரே வந்து அவர் கையாலே சோழியை முடிச்சு விடணும். எத்தனை நாளைக்கு தான் அமெரிக்கா உலகத்தில் நம்பர் ஒன்னாக இருக்கும்? எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து சீனா, ரஷ்யா, India எல்லாமே வந்து அடுத்தடுத்த இடங்கள்ல இருக்குது. வாய்ப்புகள் அவங்களுக்கும் வரணும். சூப்பர் பவர் நாடாக அடுத்தடுத்த நாடுகளும் வரணும். அமெரிக்காவை சீக்கிரமாக சோழியை முடிக்கணும்னு ட்ரம்ப் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.